தொகுதி மறுசீரமைப்பு குறித்து விவாதம் நடத்த அனுமதி மறுக்கப்பட்டதால் மக்களவையிலிருந்து திமுக எம்பிக்கள் வெளிநடப்பு செய்தனர். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்டறியலாம். வணக்கம் பால்முருகன், விவாதம் நடத்த அனுமதி மறுக்கப்பட்டதை கண்டித்து திமுக எம்பிக்கள் மக்களவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருக்கிறாங்க. கூடுதல் விவரங்களை நீங்க பதிவு செய்யலாம்.
அதாவது நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு குறித்து ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் kanimozhi மக்களவையில் நோட்டீஸ் கொடுத்திருந்தார். ஆனால் அவை தொடங்கிய உடனேயே இந்த பிரச்சனை குறித்து விவாதிக்க வேண்டும் என்று kanimozhi MP வலியுறுத்தினார். ஆனால் விவாதம் நடத்துவதற்கு சபாநாயகர் அனுமதி மறுத்தார். இதனைத் தொடர்ந்து திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சி எம்பிக்கள் வெளிநடப்பு செய்து தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே கடந்த வாரமும் kanimozhi உள்ளிட்டவர்கள் மக்களவையில் தொடர்ந்து நோட்டீஸ் கொடுத்திருந்தார்கள். ஆனால் விவாதம் நடத்துவதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. அதே போன்றுதான் இன்றும் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் மாநிலங்களவையிலும் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருந்தது, அங்கும் அனுமதிக்கவில்லை. இன்றும் மாநிலங்களவையில் அந்த பிரச்சனை குறித்து விவாதிக்க அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் தற்போது மக்களவையில் எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்து தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். திமுக, congress உள்ளிட்ட கட்சிகள் வெளிநடப்பு செய்துள்ளன. பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய kanimozhi MP, தொடர்ந்து இந்த முக்கிய பிரச்சனை குறித்து விவாதம் நடத்தப்பட வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுத்து வருகிறோம். ஆனால் ஒன்றிய அரசு தொடர்ந்து இந்த விவகாரத்தில் பேச விடாமல் தடுத்து வருவதாக தற்போது kanimozhi MP புகார் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே கடந்த வாரமும் நாடாளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளிலுமே தொகுதி சீரமைப்பு உள்ளிட்ட விவகாரங்களை பேச வேண்டும் என்று வலியுறுத்தி நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. தனலட்சுமி.
உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.